பாருங்க, காலையில் பர்ச்சேஸ் பண்ண போனோம். எல்லாம் ஃபேமிலியோடு போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டோம். எங்கள் பண்டிகைக்காக அப்படியே கொஞ்சம் வீட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். ஸ்டாண்ட் இது அங்கே ரொம்ப எல்லாமே சீப்பாக இருக்குங்க சரவணா ஸ்டோரில். டி நகர் சரவணா, பெரிய சரவணாவுக்கு போயிட்டோம். இதனுடைய விலை 182 ரூபா தான். நல்ல குவாலிட்டி எல்லாம் நல்லா இருக்கும். வெங்காயம் தக்காளி கொட்டி வைக்கிறதுக்கு 2 ஸ்டாண்டு இதில் வச்சு இந்த ஹைட்டுக்கு வரும். ஒன்றில் தக்காளி, ஒன்றில் வெங்காயம் கொட்டிக்கலாம். நல்லா காத்தோட்டமாக நல்லாயிருக்கும். அதுக்காக வாங்கியிருக்கேன். கொஞ்சம் வீட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணுவோம். எப்போ போனாலும் வீட்டுக்கு ஏதாவது ஒன்று வாங்காத வரமாட்டேன். ஏன்னா பாருங்க, இது கூட எவ்வளவு 200 எவ்வளோ. டைலரிங் பண்ணி பண்ணி வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் எல்லாம் பட்டு கண்ணீராக வந்து, கண்ணாடி இல்லைன்னா நம்பர்லாம் தெரிய மாட்டேங்குது.
142. 142. 42.
150 ரூபாங்க இது. இது சூப்பராக எல்லாம் உள்ள என்னுடைய பெட்ரூமில் எல்லாம் கச்சா முச்சான்னு இருக்குது ஜன்னலில்.
42.
அதனால் எல்லாத்தையும் இந்த ஸ்டாண்ட் அந்த ஜன்னலில் அடித்து கட்டிட்டு காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும், மாடல் நல்லாயிருக்கு. இது ரெண்டு பக்கமும் ஸ்டாண்டு ரெண்டு வருது. இப்படி பண்ணி ஜன்னலில் கட்டிக்கணும். கட்டிட்டு ஒவ்வொரு செல்ஃபாக இந்த பசங்க ஐடி கார்டை கண்ட இடத்துல போட்டுடுறாங்க, கண்ணாடி கண்ட இடத்துல வச்சிடுறோம், விக்ஸு டப்பா இதெல்லாம் அங்கங்கே கிடக்குது, ஏசி ரிமோட்டு அங்கங்கே பெட்டில் கிடக்குது. காலையில் எழுந்திரிச்சா அதாவது இதில் வச்சுட்டு மாத்திரை மருந்து, கால்வலி மருந்து அது இதுன்னு எல்லாம் ஒரு பையில் ஜன்னல் அழுக்கா இருக்கும். அதுக்காக இது ரெண்டு ஸ்டாண்டு, ஒரு ஸ்டாண்டில் பசங்களுக்கு, ஒரு ஸ்டாண்டில் இந்த மாத்திரை மருந்து தைலம் பாட்டில் இதெல்லாம். இதில் ஒன்றில் பசங்க ஐடி கார்டு, இது டிவி, இது ஏசி ரிமோட்டு. வீடியோ பண்ணுறது, தட்டு வடை தட்டினா நசுக்க, காய்கறி மசிக்க. இது எவ்வளோங்க? எல்லாம் கம்மி விலை தான். செல்வம் நிறைஞ்சு இருக்குது தலைமுறை தலைமுறையாக. ஆனால் சில கஷ்டங்களால் அது கண்ணுக்கு சில ஃபால்ட் ஆயிடுச்சு. பாருங்க, 120 ரூபா தான். என்ன வெயிட்டாக இருக்குது தெரியுங்களா? நல்லா ஸ்ட்ராங்காக காய் மசிக்கலாம், தட்டு வடை தட்டுறதுக்கு, அப்பளம் இது அதிரசம் புளி இப்படி வச்சு அழுத்துறதுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப யூஸு. இது வீடியோவுக்காக வீடியோ ஸ்டாண்டு ஒன்று போக்குலெல்லாம். இது வந்து எனக்கு சில ஐட்டங்கள் எனக்கு அது வீடியோவை பாருங்க. ரொம்ப உண்மையாங்க ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. போயிட்டு வெங்கல பாத்திரம் எடுத்துட்டேன். எடுத்து 750 ரூபான்னு அதில் இருந்தது. இதே சைஸ், இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசு. அது சரின்ட்டு ஒடுக்கு இருந்தது. ஒடுக்கெல்லாம் ஒரு மணி நேரம் லைனில் நின்று ஒடுக்கு எடுத்துட்டு வந்த பின்னாடி அது எடை போடணுன்னாங்க. ஏங்க எடை போடுறீங்க, இதில் தான் பில்லு இருக்கேன்னா, அது பில்லு இல்லைம்மா, இது எத்தனை எடை, இது எத்தனை கிராம் இருக்குன்னு அப்படின்ட்டு எடை போட்டாங்கன்னா 1200 ரூபா வந்துடுச்சுங்க. சரி, ஊருக்கெல்லாம் நிறைய செலவு இருக்குது. ஊரில் போய் அதனால யோசனை பண்ணிட்டு கொண்டு போய் வச்சுட்டேன். திரும்பவும் ஐயோ மனசே அடைச்சிக்கிச்சு. ரொம்ப நாள் கனவு அது எனக்கு, வெங்கல பாத்திரம் எடுக்கணும் பொங்கல் வைக்க. பெருசு இருக்கு, எடுத்து வச்சிருக்கேன். இருந்தாலும் அந்த சின்னது இதே மாதிரி ஒன்று எடுத்து வச்சா ஒரு 2 டம்ளர் வச்சு செஞ்சுக்கலாம். அவ்வளோ பெருசாக வைக்க வேண்டியது, 2 கிலோ பாத்திரம் அது. அது அப்பயே 1700 ரூபாய் 800 ரூபாய்க்கு வாங்கினேன் 5 வருஷத்துக்கு முன்னையே இருக்கு வீட்டில். சரி இது மாதிரி எடுத்துட்டா கோயிலில் பொங்கல் வைக்க அவங்க எல்லாம் அங்கே ஊரில் வச்சுட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்துடலான்னு திரும்பவும் போய் எடுத்தேங்க. திரும்பவும் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் பட்ஜெட் கணக்கு பண்ணேன். சரி போ அம்மா நமக்கு இப்போ கொடுக்கணும் இல்லை போல இருக்கு, நம்ம அடுத்த தடவை வந்தால் பண்ணிக்கலான்ட்டு கொண்டு போய் வச்சுட்டு இது சில்வரில் வாங்கிட்டு வந்துட்டேன். ஊரில் பொங்கல் வைக்க 250 ரூபாய், நல்ல வெயிட்டாக இருக்கு. 243 ரூபாய். தட்டு நிறைய புதுசு இருக்கு. அதனால பாருங்க, இது வந்து நான் ஊர்ல மத்தூர்ல ஒரு கப்பு வந்து 65 ரூபாய் 64 ரூபான்னு வாங்கினேன். ரெண்டு வெறும் வெறும் 31 ரூபாய் ஒரு கப்பு.
சாப்பிட்டு எழுந்து போனியா?
செம்ம வெயிட்டா இருக்கு பாருங்க, நல்ல வெயிட்டா இருக்குது, நல்ல வெயிட்டு, நல்ல மொத்தமா இருக்கு. அது மெல்லிசா தகுடு மாதிரி இருக்குது.
எந்திரிச்சு போ.
ஊர்ல 64 ரூபான்னு வாங்கினேன்.
என்னதான் கையில வச்சுக்கிறியா? அப்படியே மேல ஊத்துவோம்.
இது ரெண்டுமே 62 ரூபாய் தான்.
காலையில
இந்த டீ நகர் போனால் இப்படி எல்லாம் பொறுக்கிட்டு வந்துருவோம் உங்களுக்கு காட்டுறதுக்கெல்லாம். பாருங்க, இப்பதான் செப்பல் வாங்கி கொடுத்தேன். எப்பவுமே எங்கள் ஃபேவரெட்டு இந்த கலர் தான் எடுப்பான். அவளுக்கு இப்போதான் வாங்கி கொடுத்தேன். அவங்க அப்பா திரும்ப வாங்கி கொடுத்துருக்காரு. இது குட்டீஸ்க்கும் வாங்கி கொடுத்தேன், திரும்ப வாங்கிட்டு வந்திருக்காரு. உனக்கா
ஏன் செப்பல் மேல வைக்க கூடாது.
சாப்பிட்டு எழுந்து கவனமா.
இது? அவங்க மம்மிக்கு, எங்க பாப்பாளுக்கு, எங்க பெரிய பொண்ணுக்கு. இது நான் போய் பார்த்தேன், எனக்கு தகுந்த கால் வலி செருப்பு இல்லை, அதனால பெருசாக வந்துட்டேன் சாப்பிட்றதுக்கு. இந்த பழம், ஆப்பிள், கொய்யா பழம் எல்லாம் அந்த கவருக்கு பழம் ஐட்டம். இது ஐஸ்கிரீம் சாப்பிட்டு மூடி ரெண்டு மூடி எடுத்துட்டு வந்துட்டோம். அது இதுக்காக போட்டு வச்சுக்கலாம், அழகா இருக்கு. 3 பை காலிங்களா? அப்புறம் இன்னொரு பையில எங்க பேராண்டி ட்ரெஸ்ஸு, எங்க பேராண்டிக்கு பேண்ட்டு, கோட்டு சூட்டு இது நிறையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது யாருது? உன்னுதா பிரதீப்தா?
அக்காவுக்கு.
அக்காவுதா?
ம்.
இது அவளுது. இது ரெண்டும் பையனுக்கு. எப்போ பாரு ஒயிட்டு, ஏன் தம்பி ஒயிட்டாக எடுக்கிறீங்க?
நினைச்சாங்க அப்பதா.
எங்க சன்னு, பெரிய சன்னு தான் நிறைய எடுத்திருக்காரு.
அப்பதா.
இரு இரு, எங்க பையன் இதெல்லாம் எல்லாம் நிறைய வெயிட்டாக பிடிச்சிட்டு வந்திருக்காரு.
பத்தாது பையன்தான். இப்படியெல்லாம் போனால் ஒரு டைம் போய் 6 மாதத்துக்கு ஒரு தடவை போனால் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது அப்படிதான் பட்ஜெட். எங்க பேண்ட்டே காணோம், நிறைய எடுத்துருக்காரு, பேண்ட்டே காணோம். எல்லாம் என்ன விலை தெரியுங்களா? ஒவ்வொன்றும் பாருங்க, எல்லாமே பனியன் தான். எவ்வளோ தெரியுங்களா? 1500 ரூபாய் இந்த பனியன். எல்லாமே விலை காஸ்ட்லியாக தான் எடுப்பார் அவர். 5 பை முடிஞ்சிச்சுங்க, 6வது பை தான். ஹாய் பாருங்க என் ட்ரெஸ்ஸு, என் சேரீ நல்லா இருக்குங்களா? மொத மொத விநாயகருக்கு பொங்கல் வைக்கிறாங்க அன்னைக்கு இந்த சேரீ விநாயகருக்கு புதுசு கட்டிக்கிறதுக்கு. இது வந்து புதன்கிழமை செல்லியம்மா பண்டிகைக்கு. அங்கே எங்கள் பாப்பா ஒன்று எடுத்து கொடுத்துருக்கா. அது வந்து மாரியம்மன், செவ்வாய்க்கிழமை மாரியம்மன் கூழ் ஊத்துறாங்க அன்னைக்கு கட்டிக்கிறதுக்கு. இதெல்லாம் இப்போ ப்ளவுஸ் தைக்கணும், லைனிங் ப்ளவுஸ். கூட்டம் எப்போ ஆடி முடியினால எல்லாம் கூட்டம். இது ரெண்டு என் சேரீ, எங்கள் பாப்பா சேரீ, எல்லாம் ஆளுக்கு இந்த எடுத்து கொடுக்குறேன். எங்கள் பாப்பா வந்து மருமகள், அவங்கெல்லாம் அவங்கவுங்க போய் எடுத்துக்கிட்டாங்க. எங்கள் பேத்திக்கு நிறைய ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் அவளுக்கு தான், ஃபுல்லாக அவளுக்கு தான் நிறையா ட்ரெஸ்ஸு எல்லாமே. அவளுக்கு காஸ்ட்லி ட்ரெஸ் எல்லாம் வீட்டில் இருக்குது, அதனால அதை போட்டுக்கலாம். வீட்டு யூஸ் இதெல்லாம் ஒரு பண்டிகைக்கு ஒரு இது ஒரு நாளைக்கு அது மாதிரி. பாருங்க, எங்களுடைய கோயிலுக்கு பண்டிகை பர்ச்சேஸு முடிஞ்சிருச்சு. ஒரு 7-8 ஆயிரம் ரூபாய் பர்ச்சேஸ் ஆயிருக்கும். எப்படியும் 10,000 ரூபாய்க்கு வந்திருக்கும். ஓகே.